Hi friends, welcome back to our channel. Already 6 team எவ்வளோ செலவு பண்ணி பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க, ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு அவங்க பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் மீதி இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதி இருக்க 6 டீமும் ஆக்ஷனுக்கு பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் மீதி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ப்ரோ கபடி சீசன் 11க்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் ரிட்டைன் பண்ண பிளேயர்ஸில் அர்ஜுன் தேஸ்வால் 1.28 கோடி, அப்ஜித் மாலிக் 10.63 லட்சம், சோம்பீர் மெஹரா 10.63 லட்சம், ரித்திக் சர்மா 10.63 லட்சம், ரோனாக் சௌத்ரி 10.63 லட்சம், நிதின் குமார் 10.63 லட்சம், அங்குஷ் ராத்தே 37.50 லட்சம், ரீசா மெர்பாகிரி 36.26 லட்சம், அபிஷேக் கேஎஸ் 16.25 லட்சம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் டோட்டலாக 2.71 கோடி கொடுத்து 9 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் பர்ஸில் 2.29 கோடி மீதி அமௌண்ட் இருக்கு. பெங்களூர் டீம் ப்ரோ கபடி சீசன் 11க்காக ரிட்டைன் பண்ண பிளேயர்ஸில் நிதின் தன்கர் 37.23 லட்சம், விஸ்வாஸ் கவுடா 15.60 லட்சம், மகாருத்ர கார்ஜே 10.63 லட்சம், சுஷில் கம்பரேக்கர் 10.63 லட்சம், தீபக் ஷிண்டே 10.63 லட்சம், தீபக் குமார் 10.63 லட்சம், ஆதித்ய ஷிண்டே 10.63 லட்சம், யாஷ் மாலிக் 10.63 லட்சம், ஸ்ரேயஸ் 10.63 லட்சம், மஞ்சித் சௌத்ரி 10.63 லட்சம். பெங்களூரு டீம் டோட்டலாக 1.38 கோடி கொடுத்து 10 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு பெங்களூரு டீம் பர்ஸில் 3.62 கோடி மீதி அமௌண்ட் இருக்கு. குஜராத் ஜெயின்ட்ஸ் டீம் ப்ரோ கபடி சீசன் 11க்காக ரிட்டைன் பண்ண பிளேயர்ஸில் நிதின் ஜக்லான் 10.63 லட்சம், பிரதீக் தெய்யா 25 லட்சம், ராகேஷ் 25 லட்சம், ஜிதேந்தர் யாதவ் 15.61 லட்சம், பாலாஜி டி 15.61 லட்சம். டோட்டலாக குஜராத் ஜெயின்ட்ஸ் டீம் 92 லட்சம் கொடுத்து 5 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. குஜராத் ஜெயின்ட்ஸ் டீமுக்கு ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு 4.08 கோடி பர்ஸில் மீதி அமௌண்ட் இருக்கு. யூபி யோதாஸ் டீம் சீசன் 11க்காக ரிட்டைன் பண்ண பிளேயர்ஸில் சிவம் சௌத்ரி 10.63 லட்சம், சுரேந்தர் கில் 40.83 லட்சம், ககன கவுடா 10.63 லட்சம், கேசவ் குமார் 10.63 லட்சம், ஹிதீஷ் கடியான் 10.63 லட்சம், ஆஷு சிங் 28.33 லட்சம், சச்சின் மணிபால் 10.63 லட்சம், கங்காராம் 10.63 லட்சம், சுமித் சங்வான் 40.83 லட்சம், ஜெயேஷ் மகாஜன் 10.63 லட்சம். டோட்டலாக யூபி யோதாஸ் டீம் 1.84 கோடி கொடுத்து 10 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு யூபி யோதாஸ் டீம் பர்ஸில் 3.16 கோடி அமௌண்ட் மீதி இருக்கு. ப்ரோ கபடி சீசன் 11க்கு தபாங் டெல்லி கேசி டீம் ரிட்டைன் பண்ண பிளேயர்ஸில் மனு தேஸ்வால் 10.63 லட்சம், ஆஷு மாலிக் 1.06 கோடி, நவீன்குமார் 37.23 லட்சம், மோஹித் தேஸ்வால் 10.63 லட்சம், யோகேஷ் தையா 20 லட்சம், ஆஷிஷ் மாலிக் 10.63 லட்சம், விக்ராந்த் கோக்கர் 17.70 லட்சம், ஹிமந்த் தண்டில் 10.63 லட்சம், சந்தீப் தேஸ்வால் 10.63 லட்சம். தபாங் டெல்லி கேசி டீம் டோட்டலாக 2.34 கோடி கொடுத்து 9 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க.
ப்ரோ கபடி ஆக்ஷனுக்கு தபாங் டெல்லி கேசி டீம் பர்ஸில் 2.66 கோடி மீதி அமௌண்ட் இருக்கு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் PKL season 11க்காக retain பண்ண பிளேயர்ஸில் சிவம் பட்டாரே 10.63 லட்சம், ஜெயசூர்யா 10.63 லட்சம், கணனா அபிஷேக் 10.63 லட்சம், வினய் தேவத்தியா 39.06 லட்சம், கணேஷ்யாம் ஆர் மாகர் 15.60 லட்சம், விஷால் தாட்டே 10.63 லட்சம், விகாஸ் ஜாதவ் 10.63 லட்சம், ராகுல் சேத்பால் 66.22 லட்சம், மோஹித் நந்தல் 25 லட்சம், மணிகண்டன் 10.63 லட்சம், ஹர்தீப் கண்டோலா 10.63 லட்சம், சாஹில் நர்வால் 10.63 லட்சம், ஜெய்தீப் தஹியா 37.50 லட்சம். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் டோட்டலாக 2.68 கோடி கொடுத்து 13 பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷனுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் பர்ஸில் 2.32 கோடி அமௌண்ட் மீதி இருக்கு. 12 டீமும் பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் மீதி வச்சுக்கிட்டு ஆக்ஷன் போறாங்கன்னு பார்ப்போம். பெங்காலூர் டீம்கிட்ட 3.62 கோடி அமௌண்ட் இருக்கு. தபாங் டெல்லி கேசிட்ட 2.66 கோடி அமௌண்ட் இருக்கு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம்கிட்ட ஒரு 2.32 கோடி அமௌண்ட் இருக்கு. பாட்னா பைரேட்ஸ் டீம்கிட்ட 3.59 கோடி அமௌண்ட் இருக்கு. தமிழ் தலைவாஸ் டீம்கிட்ட 2.57 கோடி அமௌண்ட் இருக்கு. யூம்பா டீம்கிட்ட 2.88 கோடி அமௌண்ட் இருக்கு. பெங்களூரு புல்ஸ் டீம்கிட்ட 3.02 கோடி அமௌண்ட் இருக்கு. குஜராத் ஜெயின்ஸ் டீம்கிட்ட 4.08 கோடி அமௌண்ட் இருக்கு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம்கிட்ட 2.29 கோடி அமௌண்ட் இருக்கு. புனேரி பல்தன் டீம்கிட்ட 2.12 கோடி அமௌண்ட் இருக்கு. தெலுங்கு டைட்டன்ஸ் டீம்கிட்ட 3.82 கோடி அமௌண்ட் இருக்கு. யூபி யோதாஸ் டீம்கிட்ட 3.16 கோடி அமௌண்ட் இருக்கு. இதுல அதிகபட்சமா குஜராத் ஜெயின்ஸ் டீம்கிட்ட 4.08 கோடி மீதி இருக்கு. கம்மியான அமௌண்ட் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸா இருக்க புனேரி பல்தன் டீம்கிட்ட 2.12 கோடி இருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம்கிட்ட 2.57 கோடி அமௌண்ட் மீதி இருக்கு. ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷன்ல நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்மார்ட்டா பிளேயர்ஸை பை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கபடி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.